இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி முப்பது செப்டம்பர் திங்கட்கிழமை. இன்று அஷ்டமி, மிருக சீரிஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் தடங்கல், மிதுனம் நட்பு, கடகம் வரவு, சிம்மம் கவலை, கன்னி அமைதி, துலாம் வீம்பு, விருச்சிகம் நன்மை, தனுசு போட்டி, மகரம் பரிசு, கும்பம் நஷ்டம், மீனம் புகழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.